ஜெப வீரர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு பலியாகும் ஜெபப்பலி, டூ பிஸி டு ப்ரே. வாசிக்க வேண்டிய பகுதி மத்தேயு 25ஆம் அத்தியாயம் முதல் 13 வசனங்கள். அப்பொழுது பரலோக ராஜ்யம் தங்கள் தீவட்டிகளை பிடித்துக்கொண்டு மணவாளனுக்கு எதிர்கொண்டு போக புறப்பட்ட 10 கன்னிகைகளுக்கு ஒப்பாயிருக்கும். அவர்களில் 5 பேர் புத்தி உள்ளவர்களும் 5 பேர் புத்தி இல்லாதவர்களுமாயிருந்தார்கள். புத்தி இல்லாதவர்கள் தங்கள் தீவட்டிகளை எடுத்துக்கொண்டு போனார்கள், எண்ணெயையோ கூட கொண்டு போகவில்லை. புத்தியுள்ளவர்கள் தங்கள் தீவட்டிகளோடு தங்கள் பாத்திரங்களில் எண்ணெயையும் கொண்டு போனார்கள். மணவாளன் வர தாமதித்த போது அவர்கள் எல்லாரும் நித்திரை மயக்கம் அடைந்து தூங்கிவிட்டார்கள். நடுராத்திரியிலே, இதோ மணவாளன் வருகிறார், அவருக்கு எதிர்கொண்டு போக புறப்படுங்கள் என்கிற சத்தம் உண்டாயிற்று. அப்பொழுது அந்த கன்னிகைகள் எல்லாரும் எழுந்திருந்து தங்கள் தீவட்டிகளை ஆயத்தப்படுத்தினார்கள். புத்தி இல்லாதவர்கள் புத்தி உள்ளவர்களை நோக்கி, உங்கள் எண்ணெயில் எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்கள், எங்கள் தீவட்டிகள் அணைந்து போகின்றனவே என்றார்கள். புத்தியுள்ளவர் அதற்கு மறுமொழியாக, அப்படியல்ல, எங்களுக்கும் உங்களுக்கும் போதாமல் இராதபடி நீங்கள் விற்கிறவரிடத்திலே போய் உங்களுக்காக வாங்கிக் கொள்ளுங்கள் என்றார்கள். அப்படியே அவர்கள் வாங்க போன போது மணவாளன் வந்துவிட்டார். ஆயத்தமாயிருந்தவர்கள் அவரோட கூட கல்யாண விருந்துக்குள் பிரவேசித்தார்கள். கதவும் அடைக்கப்பட்டது. பின்னர் மற்ற கன்னிகைகளும் வந்து, ஆண்டவரே ஆண்டவரே, எங்களுக்கு திறக்க வேண்டும் என்றார்கள். அதற்கு அவர், உங்களை அறியேன் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். மனுமகன் வரும் நாளையாவது நாளிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியால் விழித்திருங்கள். இன்றைய மனப்பாட வசனம் மத்தேயு 24:44. நீங்கள் நினையாத நேரத்தில் மனுமகன் வருவார், ஆகையால் ஆயத்தமாயிருங்கள். You must be ready all the time because the Son of Man will come when least expected. கடைசி காலத்தை குறித்து பேசும்போதெல்லாம் இயேசு ஜெபத்தை வற்புறுத்தினார். அக்காலத்தை நீங்கள் அறியாதபடியாய் எச்சரிக்கையாயிருங்கள், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று மாற்குவிலே 13:33 வாசிக்கிறோம். மத்தேயு 25:13 வாசிக்கிறோம். இந்நாட்களில் நமது ஜெப நேரம் குறையலாம் என்று இயேசுவுக்கு அன்றே தெரிந்திருந்தது போலும். என்றுமே இல்லாத வேகத்தில் இன்று உலகம் ஓடிக்கொண்டிருக்கிறது. வேலைகளை துரிதமாய் செய்து முடிக்க எவ்வளவு வசதிகள் இருந்தாலும், கிரைண்டர் உண்டு, வாஷிங் மிஷின்ஸ் உண்டு, வெஹிக்கிள்ஸ் உண்டு, கம்ப்யூட்டர்ஸ் உண்டு, இவையெல்லாம் இருந்தாலும் நமது முன்னோர்களுக்கு இருந்த அளவு நமக்கு நேரம் இல்லை. இதில் பலியானது ஜெப நேரம்தான். விழித்திருப்பதும் ஜெபமும் பல இடங்களில் இணைந்தே சொல்லப்பட்டுள்ளன. அந்த வசனங்களை குறித்துக் கொள்ளுங்கள். லூக்கா 21:36, எபேசியர் 6:18, கொலோசியர் 4:2.
ஒருவர் இவ்விதமாக சொன்னார், ஜெபிக்கிறவன் பாவம் செய்யான், பாவம் செய்கிறவன் ஜெபியான். A praying man will stop sinning. A sinning man will stop praying. பாவம் நிறைந்த இந்நாட்களில் ஜெபம் ஒன்றே பாவத்திற்கு தப்புவதற்கு வழி. தினமும் காலை 2 மணி நேரமாவது ஜெபிக்காவிட்டால் அந்நாளில் பிசாசு ஜெயித்து விடுகிறான் என்றார் மார்ட்டின் லூத்தர். வேலை கூட கூட ஜெபமும் கூட வேண்டும். ஏனென்றால் கூடுதல் பலமும் கூடுதல் ஞானமும் பெறுவது கூடுதல் ஜெபத்தினாலேயே. More prayer, more power. Less prayer, less power. No prayer, no power. ஊழியமோ வேறு வேலையோ அதற்காக ஜெபத்தை பலியாக்குவது மடமையிலும் மடமை. நம்மை விசுவாசத்தில் அசைத்து அசுத்தத்தில் அமிழ்த்த பிசாசு புதிய புதிய திட்டங்களை தீட்டியபடி இருக்கிறான். தப்புவதற்கு ஜெபம் ஒன்றே வழி. முழங்காலில் பலவீனமாயிருந்தால் அவனது தாக்குதல்களுக்கு பலியாவது நிச்சயம். 1 மணி நேரமாவது ஜெபிக்காதவன் விசுவாசி அல்ல, 2 மணி நேரமாவது ஜெபிக்காதவன் ஊழியக்காரன் அல்ல என்கிறார் போதகர் பால் யாங்கிச்சோ. நேரம் எடுத்து வைக்காவிடில் ஜெபிக்க நேரம் கிடைக்காது. If you don't take time to pray, you won't find time to pray. தாவீது அரசனுக்கு எவ்வளவு அலுவல் இருந்திருக்கும், ஆனாலும் அவன் சொன்னான், அந்தி சந்தி மத்தியானம் ஆகிய 3 வேளைகளிலும் அவன் ஜெபம் பண்ணினான். தானியேலுக்கு எவ்வளவு பொறுப்புகள் இருந்தன, இருந்தாலும் அவன் முன் செய்து வந்தபடியே தினமும் 3 வேளை ஆண்டவரை அவன் முழங்காலிட்டு ஜெபித்து ஸ்தோத்தரித்தான். இவ்வித ஜெப பழக்கங்களுக்கு நாம் அடிமையாக வேண்டும். பிரசங்கிமார்களை பார்த்து அல்ல, ஜெபிப்பவர்களை பார்த்தே பிசாசு நடுங்குகிறான். வேலை மிகுந்த இந்நாட்களில் பகல் வேளையில் ஜெபத்திற்கென 1 மணி நேரமாவது கிடைப்பது அரிதாகையால் அதிகாலையை ஜெபத்திற்கென்று ஒதுக்கிவிட வேண்டும். காலை முதல் மாலை வரை மக்கள் கூட்டம் கூட்டமாக இயேசுவை சூழ்ந்திருந்ததால் இயேசு இம்முறையே கையாடினார். மார்க் 1:35 பார்க்கிறோம், அதிகாலையிலே இருட்டோடே எழுந்திருந்து அவர் வனாந்தரமான ஒரு இடத்திற்கு போனார். இந்த வேளையிலே 1890 முதல் 1973 வரை வாழ்ந்த IMS missionary reverend J Aiyathurai அவர்கள் பாடிய உலகம் போற்றும் ஒரு காலம் மறக்க முடியாத அந்த பாடலை நான் பாடுகிறேன். ஜெபத்தை கேட்கும் எங்கள் தேவா, ஜெபத்தின் வாஞ்சை தந்தருளும், ஜெபத்திலே தரித்திருந்து ஜெபத்தின் மேன்மை காண செய்யும். நல்ல ஆண்டவரே, இந்த நாளிலே எதையும் நாங்கள் பலியாக்கலாம், ஆனால் ஜெபத்தை பலியாக்கி விடக்கூடாது என்று எங்களை இன்னொரு முறை நீர் உணர்த்தி எச்சரித்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, உம்மோடு பேசாமல் வேறு என்ன வேலை எங்களுக்கு முக்கியம் ஆண்டவரே? கர்த்தாவே, மாடு தன் முன்னணையை அறியும், ஆனால் நாங்கள் உம்முடைய மக்கள் எத்தனை தடவை உம்மை வந்து பார்க்காமல் உம்மிடத்தில் நேரம் செலவழிக்காமல் ஓடிக்கொண்டே இருந்திருக்கிறோம். எங்களை தயவாக மன்னியும். ஜெபத்தை கேட்கும் தேவா, ஜெபத்தின் வாஞ்சையை எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் அதிகரிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, மீனுக்கு தண்ணீர் எப்படியோ, எங்களுடைய சுவாசத்திற்கு காற்று எப்படியோ, அப்படியே எங்களுடைய வாழ்க்கைக்கு ஜெபம் இருக்கட்டும். இயேசுவை போல நாங்கள் ஜெபிக்க, ஊழியத்தின் துவக்கத்தில் ஜெபித்தார், ஊழியத்தில் ஜெபித்தார், சிலுவையிலும் ஜெபித்தார், இன்றும் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். அதுவே எங்களுடைய வாழ்க்கையும் எங்களுடைய வாடிக்கையுமாய் மாற வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.